Six six six. நீ அடிச்சியப்பா சிக்ஸு. அதெல்லாம் இல்லை, இதே தான் அடிச்ச நீ.
என்னது ஃபோரா? யாரப்பா ஏமாத்துற, இது சிக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு thalapathy vijay அவர்கள் சண்டை போடக்கூடிய எந்த ஒரு வீடியோ காட்சிகள் செம்ம கியூட்டா இருக்கே அப்படின்னு பலரும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது Varisu படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி thalapathy vijay அவர்கள், ராஷ்மிகா, அதுக்கப்புறம் யோகி பாபு, அது மட்டும் இல்லாமல் அந்த படக்குழுவினர், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அப்படி பயங்கரமாக ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா thalapathy vijay அவர்கள் டக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிக்ஸ் அடித்ததுமே பக்கத்தில் இருக்கவர் ஏன்பா இது ஃபோர் தாப்பா அப்படின்னு சொன்னதுமே யாரப்பா ஏமாத்துற சிக்ஸ் இது அப்படின்னோடனே எதிரில் இருக்கவர் ஏன்பா எந்த சிக்ஸு அப்படின்னு கேட்குறப்ப நீ அடிச்சியப்பா அந்த சிக்ஸு தான் இதுவும் அப்படின்னு நம்ம thalapathy vijay அவர்கள் நம்ம எல்லாருமே சின்ன வயசுல அப்படி கிரிக்கெட் விளையாடும் பொழுது இதே மாதிரி கியூட்டான ஒரு சண்டையை போடுவோம். அந்த சண்டையை அங்கே இருக்கவங்க கிட்ட போடுறதை பார்க்கும்போது செமையா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா லிரிசிஸ்ட் விவேக் அவர்கள் தான் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ தான் செம்ம வைரலாக ஷேர் ஆகிட்டும் இருக்கு. thalapathy vijay அவர்கள் பொதுவாகவே எந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயா இருந்தாலும் அப்படி ஷூட்டிங்லாம் இல்லாத நேரத்தில் அந்த படக்குழு கூட சேர்ந்து அப்படி கிரிக்கெட் விளையாடுறது வழக்கம். அப்படி தான் இப்போ வந்து Varisu ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு வீடியோ செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.